அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜாதகத்தில் வந்து தன்னைத்தானே உணர்தல் எப்படி, தன்னைத்தானே எப்படி உணரணும் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் வந்து யாருக்குமே தெரியாது. நாம் யார், இந்த நாம் யாருன்னு தெரியாமலே வந்து என்ன சொல்கிறேன்னா எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் கர்ம வினைகளை வந்து தூக்கி கொண்டே அலையிறீங்க. அப்போ அந்த கர்ம வினைகள் என்ன சொல்கிறான்னா, இப்போ எந்த லக்கணமாக இருந்தாலும், எந்த லக்கணம்னாலும் இந்த பிறந்துட்டு போங்க, அதில் எல்லா லக்கணமும் நல்ல லக்கணம் தான். ஆனால் எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் லக்கணாதிபதி வந்து என்ன சொல்லணும்னா 6, 8, 12 மறையக்கூடாது. இந்த பேசிக் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 6, 8, 12 மறையக்கூடாது. இந்த மறைந்த நபர்களுடைய தன்மை என்ன சொல்கிறான்னா வந்து தன்னுடைய பிறப்புக்கு, தன்னுடைய பிறந்த பஞ்சபூதத்திற்கு வேறான பஞ்சபூதத்தில் தான் போய் அந்த லக்னாதிபதி உட்கார்ந்துருப்பார். 6, 8, 12 அப்படின்னு. இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறாருன்னா மேச லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா 1, 3, 5, 7, 9, 11 வந்து லக்கணாதிபதி உட்கார்ந்தால் அவர் சிறப்பாகத்தான் இருப்பார். 6, 8, 12 வந்து மறையக்கூடாது. 6, 8 வந்து லக்கணாதிபதி மறைந்தவர்களை நம்பாதீர்கள். என்ன காரணம்னா, இவர் பிறந்த டைரக்ஷன் ஒன்று, அவருடைய லக்னாதிபதி போய் இருந்த டைரக்ஷன் ஒன்று. இவரை வந்து நீங்கள் நம்பினீர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது வந்து இரண்டு பூத ஆட்சியை வந்து எப்படி ரெண்டு நாட்டிக்கார மாதிரி இரண்டு பூத ஆட்சி. இவன் லக்கணம் வந்து மேச லக்கணம் நெருப்பு, குணம் வந்து நெருப்பாக இருக்கும். இவனுடைய லக்கணாதிபதி வந்து என்ன சொன்னான்னா 6ல் போய் மறைஞ்சான்னா எங்கே இருப்பான்? கன்னியில் போய் இருப்பான். கன்னியில் போய் இருந்தால் என்ன சொன்னால் அது மண் தன்மையாக இருக்கும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து 8ல் போய் மறைஞ்சான்னா ஜலத்தோடைய ஆதிபத்தியத்தில் இருக்கும். 12ல் போய் மறைஞ்சாலும் என்ன சொன்னான்னா ஜலத்தோடைய ஆதிபத்தியத்தில் தான் இருக்கும். இவனுடைய குணங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது வந்து இரட்டித்த தன்மை இருக்கும். இந்த லக்னாதிபதியுடைய தன்மை வந்து இரட்டித்த தன்மை இருக்கும். இவரை நம்ப முடியாது. ஒரு நேரத்தில் வந்து காலையில் ஒன்று பேசுவான், தனக்கு தேவையான ஆதிபத்தியம், தேவையான ஒரு ஆதிபத்தியத்தைக்காக என்ன வேணாலும் இவன் செய்வான். இது எல்லாரையும் குறை சொல்வதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் உங்களை திருத்திக் கொள்வதற்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். மற்றவர்களை பார்த்த உடனே என்ன சொன்னால் அந்த ரெட்டித்த தன்மை உடையவனை நம்பாதீங்க.
ரெட்டித்த தன்மையுடையவன் நம்ப முடியாது. லக்னாதிபதி நீ சிறப்பாக இருக்கீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னு, நீங்கள் எந்த ரூபத்திலே முன்னேற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய லக்னாதிபதி இப்படி தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த சமூகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வந்து நல்லவராக முதல்ல இருக்க முடியாது. உங்களுக்கு நீங்கள் நல்லவராக இருக்க முடியாது. இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இப்போ இருக்கிற பெரிய கொடுமையிலும் கொடுமை என்ன சொல்கிறான்னா வந்து, எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு 1, 4, 7, 10 சனி இருக்கக்கூடாது. பெரும்பாலான 90% ஜாதகங்கள் அந்த மாதிரி இருக்கிறது. இன்றைக்கி ஒரு 4 ஜாதகம், 4 பிள்ளைகளுடைய ஜாதகத்திலே வந்து என்ன சொன்னான்னா அந்த மாதிரி சனி கர்மா. அந்த சனி கர்மாவுடைய குழந்தைகள் என்ன சொல்கிறான்னா வந்து சுயநலவாதி. சுயநலவாதி. ஒரு குழந்தை என்ன சொல்கிறான்னா தான் இஷ்டத்துக்கு கூட்டிகிட்டு ஓடிச்சு. இன்னொரு குழந்தை வந்து என்ன சொன்னா கல்யாணம் முடிச்ச வருஷம் பிடிக்கலைன்னு வீட்டுக்கு வந்துருச்சு. மூணாவது குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கும் சனி கர்மா. எப்போ வந்து அதுக்குண்டான அந்த அந்த சனியோடைய ஆதிபத்தியம் செயல்பட போகுதோ அப்போ வந்து அது என்ன சொன்னால் மாறிடும். இன்னொரு குழந்தை 14 வயசு தான் அந்த குழந்தை படிக்க போக முடியும். இந்த தாய் என்ன செய்வா? இதில் வந்து என்ன சொன்னான்னா சனி கர்மா எல்லாருடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் தயவு செய்து எல்லாரும் நல்லா எடுத்து பாருங்க. லக்கணத்துக்கு 1, 4, 7, 10 சனி இருந்தாலோ, மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் சனி இருந்தாலோ, கடகத்தில் சனி இருந்தாலோ என்ன நடக்குது? அங்கே இறப்பு நடந்து போகுது. அப்போ குடும்ப தலைவனை வந்து வீட்டை விட்டு வந்து கொண்டு போயிடுது. அப்போ வீட்டை விட்டு கொண்டு போயிடுது அப்படின்னு சொல்லி வரும்போது பொம்பளை என்ன செய்வா? யோசனை பண்ணி பாருங்கள். அப்படி யோசனை பண்ணி பார்க்கும்போது என்ன சொன்னா, அந்த பெண் வந்து என்ன சொல்ற வாழ்க்கை முறை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய போராட்டம். 4 குழந்தைகள், ஒன்று எங்கேயோ போயிடுச்சு. அது அதை கேட்குது, இந்த குழந்தை உயிரோடு இருக்கிறதா, இந்த குழந்தை உயிரோடு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள், லக்னத்துக்கு 1, 4, 7, 10 வந்து சனி இருந்தாலோ, மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் சனி இருந்தாலோ, கடகத்தில் சனி இருந்தாலோ பிடிவாதக்காரர்கள். தான் நினைச்சதைத்தான் சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது அந்த சாதனை வந்து சரியானதா அப்படின்னா அது அவர்களுக்கு கேடு விளைவிப்பதாக இருக்கும். கேடு விளைவிப்பதாக இருக்கும். அப்போ அந்த கேடு விளைவிப்பதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி நபர்களுக்கு பெண் கொடுக்கலாமான்னா கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது. ஏன்னா இவனுடைய வாழ்க்கை இவனே சீரழிக்க பிறந்தவன் தான். இவனே இவனுக்கு சீரழிக்க பிறந்தவன் தான். இதுக்கெல்லாம் கடைசியில் தீர்வு சொல்கிறேன். எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா தங்களை ஒரு மாசாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு பிம்பம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பிரபஞ்சத்திடம் யாருமே வந்து என்ன சொல்ல உங்கள் பிம்பத்தெல்லாம் உடைச்சி 10 நிமிஷத்தில் எரிஞ்சிடும். உங்கள் பிம்பத்தை வந்து 10 நிமிஷத்தில் உடைச்சி எரிஞ்சிடும். உங்களுடைய உண்மைத்தன்மையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எல்லாரும் வந்து சீக்கிரமாக புரிந்து கொள்வார்கள். அப்போ லக்னாதிபதி லக்கணத்துக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. லக்னாதிபதி லக்கணத்துக்கு 4 இருந்தால் ஒரு டுபாக்கூர்.
ஆய் போய் அப்படி இப்படிம்மா. கடைசியில் என்ன சொல்கிறான்னா வந்து டுபாக்கூர் அப்படின்றாங்க, வடிவேலு மாதிரி. இப்படியெல்லாம் ஜோதிடம் உண்மையானே தான் உண்மை. அதனால தான் வந்து என்ன சொல்கிறான்னா, ஜோதிடம் பார்க்க வர்றவங்களை என்ன சொல்கிறான்னா வந்து, ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு ஜாதகம், ஒரு பெங்களூர் ஜாதகம், பையனுக்கு லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் வந்து சனி. அவருக்கு என்ன போராட்டம் தெரியுமா? தொழிலை கேட்காம செய்யாமல் வச்சுட்டான். அதாவது ஒரு தொழிலை எப்போ வைக்கணும் அப்படின்னு இருக்குது. ஒரு தொழில் நமக்கு முதல்ல பார்க்கறதுக்கு அனுகிரகம் இருக்கிறதா, எனக்கு ஜோதிடம் பார்க்கறதுக்கு அனுகிரகம் இருக்கிறதான்னு பார்த்துட்டா நம்ம இல்லைன்னா என்னை மாட்டி விட்டுரும். ஜோதிடம் பார்ப்பதற்கு அனுகிரகம் வேணும். அனுகிரகம் இல்லாமல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து, இந்த பேப்பரை படிச்சுட்டு போடுற மாதிரி ஜோசியம் கிடையாது. அப்போ ஜோதிடம் நமக்கு படிக்க வேண்டிய விதி இருக்கிறதா, இல்லை கர்மாவை நம்ம ஈர்த்து வந்து என்ன சொல்கிறோன்னா மேலும் மேலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விஷத்தை வந்து நம்ம வந்து உள்ளே ஈர்த்து கொள்ளக்கூடிய விஷத்தன்மை நம்மிடம் இருக்கிறதா என்பதை வந்து பார்க்கணும். அப்போ ஜோதிடம் நமக்கு பார்க்கறதுக்கு விதி இருக்கிறதா, அதில் சம்பாதிக்கிறதுக்கு விதி இருக்கிறதா, எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ அந்த பார்க்கறதுக்கு விதி இருந்தால் தான். அது இல்லைன்னா எல்லாருக்கும் ஆசை வரும். ட்ரெயின் ஓட்டுறதுக்கு ஆசை வரும், கார் ஓட்டுறதுக்கு ஆசை வரும், அதுக்கடுத்து ஏரோப்ளைன் ஓட்டுறதுக்கு எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கத்தான். அதுக்குண்டான அனுகிரகம் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். அப்போ இதற்கு யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு விளக்கங்களோ தன்மைகளோ யாரும் சொல்லாதனால என்ன சொல்கிறான்னா, எல்லா மனிதருமே ஜோதிடத்தை எடுத்து இயம்புவதற்கு தயாராகி விட்டார்கள். எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்ற, ரெண்டாவது வந்து சாஃப்ட்வேர் கரெக்டாக இருக்கிறதுன்னு யாருக்குமே தெரியாது. எந்த சாஃப்ட்வேரை நம்ம நம்புறது அப்படிங்கிறது முதல்ல வந்து உங்களுக்கு திண்ணமான ஒரு எண்ணம் வேணும். எந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த சாஃப்ட்வேர் ஒர்க் அவுட் ஆகுது அந்த சாஃப்ட்வேர் வச்சு தான் நம்ம ஜாதகம் சொல்ல முடியும். அதை விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து, இப்போ இருக்கிற வந்து என்ன சொல்கிறான்னா, ஜாதகத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாமே ஏடாகூடமாக திருக்கணிதத்தில் போய் திருக்கணிதத்தில் போட்டு ஏடாகூடமாக இருக்குது. அப்போ ஏடாகூடமாக இருக்குது, இவன் வாழ்க்கை முறை வேறு மாதிரி இருக்குது, ஆனால் ஜாதகம் நல்லா இருக்குது. ஜாதகம் கெட்டு போயிருக்குது, ஆனால் வாழ்க்கை நல்லா இருக்குது. அப்போ இது எதை கம்பேர் பண்ணுறது? உன்னுடைய ஜாதகம் வந்து உனக்கு வந்து நன்மை செய்யக்கூடியதாக நீ நல்லா இருக்கணும், கெட்டது செய்யக்கூடியதாக. கெட்டது என்பது ஜாதகத்தில் இருக்கிறது, ஆனால் நீ நல்லா இருக்க. நல்லது என்பது ஜாதகத்தில் இருக்குது, ஆனால் நீ கெட்டு போயிருக்க. இதை எப்படி நம்புவ? இப்படி ஒரு முறைகள் இருக்கிறது. அப்போ இதற்கெல்லாம் தீர்வு என்பது என்ன சொல்கிறேன்னா வந்து, முதல்ல வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணணும். இந்த கன்ஃபர்மேஷன் வந்து என்ன சொல்கிறேன்னா, நமக்கு பண்ணி கொடுக்குறவங்ககிட்ட எல்லா மனிதனுக்குமே என்ன சொல்கிறேன்னா ஒரு இது இருக்குது. எல்லாமே வந்து என்ன சொல்கிறேன்னா ராஜாவாக ஆக முடியாது. எல்லாமே நீங்கள் யாருமே ராஜாவாக முடியாது.
எல்லாமே ராஜா ஆக முடியுமா? எல்லாருக்குமே அந்த அனுகிரகம் கிடைக்கவும் கிடைக்காது. நமக்கு என்ன விதிக்கப்பட்டுள்ளதோ அதை மட்டும்தான் அனுபவிக்கணும். விதிக்கப்பட்டுள்ள விதியை வந்து திருத்தி கொண்டு வருவதற்கு உண்டான வழி வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. அப்போ என்ன சொல்கிறான்னா, எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லா மனிதர்களுமே என்ன சொல்கிறான்னா, தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான், நம்மளுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அது 6, 8, 12 மறைந்தாலும் அவர்கள் ஒரு போராளியாகத்தான் இருப்பார். கண்டிப்பாக ஒரு போராளியாகத்தான் இருப்பார், பிரச்சனை பிடிகளோடு இருப்பார்கள். ஆனால் அந்த 6, 8, 12 மறைந்திருந்தாலும் அந்த 6, 8, 12 மறைந்திருக்கின்ற அந்த கிரக அந்த லக்னாதிபதியை குரு பார்த்து விட்டால் உங்களுக்கு தப்பிப்பதற்கு வழி உண்டு. குரு பார்த்து விட்டால் தப்பிப்பதற்கு வழி உண்டு. அப்போ அந்த குரு பார்த்து விட்டால் தப்பிப்பதற்கு வழி இருக்கிறது. அது வந்து ஒரு எக்ஸம்ஷன், ஒரு விதிவிலக்கு. ஏன்னா குரு என்று சொல்லக்கூடியவர் அவர் என்ன அந்த லக்கணத்திற்கு வந்து ஒரு பேடான மனிதனாக இருந்தாலும் சரிதான், அந்த லக்கணத்தை கெடுக்கக்கூடிய அட்டமாதிபதியாக இருந்தாலும் என்ன சார், அவருடைய பார்வை என்பது ஆயிரம் ஆயிரம் கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய சக்தி குரு பார்வைக்கு உண்டு. அப்போ அந்த ஒரு விதிவிலக்கில் வந்து எது இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ஒரு உங்களை இழுத்து கொண்டு வரலாம். சரி, கர்மவினை ஜாதகமாக போச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோம்னா, கர்மவினை ஜாதகங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பின்னால் வருகின்ற விளைவுகளை சிந்திக்காமல் ஒரு காரியத்தை செய்துவிட்டு, ஒரு நபர், எனக்கு தெரிஞ்ச நபர் இருக்கார், படிச்சுட்டே இருக்கார், ஆனால் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார், படிக்காரு ஜெயிக்கார், ஓகே. ஆனால் படிப்பு ஜெயிப்பு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து 10ஆம் பாவத்தை வந்து வலிமைப்படுத்தணுங்கிற வெறி. 10ஆம் பாவம் வலிமையாகி விட்டது என்று சொன்னால் 4ஆம் பாவம் என்ன ஆகும்? ஒரு பக்கத்தில் வந்து 10ஆம் பாவத்தில் கொண்டு வெயிட்டை கொண்டு ஏற்றி வச்சுக்கிட்டே இருக்கீங்க. 4ஆம் பாவம் என்ன ஆகும்? உன் குடும்பத்தை யார் பார்ப்பா? நீ தானே பார்க்கணும். அந்த சிந்தனை இல்லாமல் எனக்கு பதவி தான் வேணும், எனக்கு பதவி தான் வேணும், உனக்கு பதவி தான் வேணும். அந்த பதவி வந்து என்ன சொன்னேன்னா, காலையில் 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் வேலை. அதற்கு பிறகு வந்து சாயந்தரம் 6 மணிலேருந்து மறுநாள் 10 மணி வரைக்கும் உன்னுடைய குடும்பம் என்று சொல்லக்கூடியதை யார் பார்ப்பது? நீ உத்தியோக நிமித்தமாக ரொம்ப தூரம் தொலைவுக்கு போய்விட்டாய் என்று சொன்னால், குழந்தைகளுடைய படிப்பு இருக்கிறது. இதில் வேற வந்து மனைவி உத்தியோகம் பார்க்குறான். எப்படி? அவன் மனைவி உத்தியோகம் பார்க்கணும், தானும் பெரிய உத்தியோகத்துக்கு வரணும். ரெண்டு பக்கமும் வந்து என்ன சொன்னா, பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதவியில் வந்து உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் எப்படி உங்கள் குடும்பத்தை கவனிப்பேங்கிற சிந்தனை இருக்காது. ஏன்னா 10ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல சனி இருந்தால் இந்த சிந்தனை வரும், சிந்தனை இருக்காது.
அப்போ இவர்களுக்கு என்ன ஆதிபத்தியம் சொன்னான்னா, பிடிக்கக்கூடாதை பிடித்து, பிடிக்கக்கூடாதை பிடித்து அது கிடைச்சிரும். சனியோடைய பெரிய கொடுமை என்ன என்று சொன்னீர்கள் என்று சொன்னால், கர்மாவை இவன் அனுபவிக்க ஒன்று கொடுத்து கெடுப்பான், இல்லை கொடுக்காம கெடுப்பான். கொடுத்து கெடுக்கிறவன் சனிதான், கொடுக்காம கெடுக்கிறவனும் சனிதான். அப்போ என்ன சொன்னால் இந்த பேலன்ஸை நம்ம ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும். இப்போ என்ன ரெண்டாவது, இதுக்கடுத்து சுக்கிரன். ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நல்லா இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். வாழ்க்கைக்கு தகுதியானதா அப்படின்னு பார்க்கணும். அந்த வாழ்க்கைக்கு தகுதியானது அப்படிங்கிறது எப்படி? எந்த ஒரு ஜாதகத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடாது, கடகத்தில் இருக்கக்கூடாது, சிம்மத்தில் இருக்கக்கூடாது, தனுசில் இருக்கக்கூடாது, மகரத்தில் இருக்கக்கூடாது, கும்பத்தில் இருக்கக்கூடாது. இருந்தவங்களை வந்து நீங்கள் பாருங்கள், அவங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னான்னா இல்லற வாழ்க்கையில் ஒரு போராட்டமாகும், கருத்து வேறுபாடு இருக்கும், பிரச்சனை இருக்கும். இதுக்கு எதிரான சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த மேற்படி இடங்களில் இல்லாமல் இருந்தால் இந்த நாயகனா அனுசரித்து எப்படியோ கொண்டு போயிடுவாங்க. இங்கே இருக்கேன் இப்படி தான் இருப்பான், சரி என்ன செய்ய வந்து வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் சேர்ந்துருந்துச்சுன்னா என்ன சொல்கிறான்னா எப்படா இவனை விட்டு ஓடுவான் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். இரண்டு பாதையும் பாறையும் மோதிக்கொண்டால் எப்படி இருக்கும்? நெருப்பு தான் வரும். அப்போ ஒரு பாறை ஒரு மண் முகட்டுக்குள்ளே போச்சுன்னா உள்ளே இறங்கிக்கிடும், அது ஈர்த்து வச்சுக்கிடும். மண் வந்து ஈர்த்துரும், கல்லும் கல்லும் முட்டிரும். அப்போ வந்து சுக்கிரன் வந்து என்ன சொன்னீங்க, பெரும்பாலான ஜாதகங்களில் பாருங்கள், சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் சொன்ன இடத்தில் வந்து மிதுனம் கடகம் சிம்மத்தில் இருந்தாலுமே தனுசு மகரம் கும்பத்தில் இருந்தாலுமே இவருடைய இல்வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா சிறப்பு இருக்காது. இதே மாதிரி ஆண் வந்து அமைஞ்சிட்டான்னா அந்த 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 இல்லற வாழ்க்கை இனிக்கவே இனிக்காது. அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கிடணும். இதற்கு ஒட்டுமொத்த தீர்வு என்ன? லக்னாதிபதி கெட்டு போனால், சுக்கிரன் கெட்டு போனால், சனி கெட்டு போனால், லக்னாதிபதி அனுபவிக்கிறவன், சுக்கிரன் வந்து தொழில், சுக்கிரன் வந்து கல்யாண வாழ்க்கை பொருளாதாரம், சனி வந்து தொழில். இந்த 3 பேர் தான் முதல்ல மெயினான ஆளுங்க இந்த ஜாதகத்தில் இருக்கிற. மற்றதெல்லாம் விடுங்க, நீங்கள் அனுபவிக்கணும்னா வந்து உங்கள் லக்கணம் நல்லா இருக்கணும்ல, லக்கணாதிபதி நல்லா இருக்கணும்ல, அந்த அனுபவிப்பதற்கு வந்து நல்லா தொழில் இருக்கணும்ல. சரி, தொழில் பார்த்துட்டு வந்து அயன சயன போகத்திற்கு வந்து நல்லா சுக்கிரன் வேணும்ல. இந்த 3 தான் பிரச்சனை. இந்த ஒட்டுமொத்த தீர்வு என்ன தெரியுமா? இந்த ஒட்டுமொத்த லக்கணாதிபதி வந்து என்ன சொன்னா வலிமையாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், லக்கணாதிபதி 6, 8, 12 போய் ஒருவருக்கு மறைந்து விட்டது என்று சொன்னால் அவர் நித்தமும் விநாயகரை போய் பார்க்கணும்.
நித்தமும் அது எந்த இடத்துல மறைஞ்சு போனாலும் சரி, நித்தமும் விநாயக பெருமானை பாருங்க. நித்தமும் விநாயக பெருமானை பார்த்து வந்து சொன்னால் வாரம் வந்து என்ன சொன்னால் திங்கக்கிழமை ஒரு தேங்காய் வடலை போட்டுடணும், சனிக்கிழமை ஒரு தேங்காய் வடலை போட்டுடணும். போட்டுட்டு நித்தம் விநாயகருக்கு போய் வந்து ஒரு இது வந்து என்ன கற்பூரத்தை பொருத்தி வச்சுட்டு சுற்றி கும்பிட்டுட்டு, ஐயா என்னுடைய ஜாதகத்தில் வந்து 6, 8, 12 வந்து என்ன சொன்ன லக்னாதிபதி மறைஞ்சு விட்டார், நீர் தாயா காப்பாற்றணும். இதுக்கு தீர்வு விநாயகர் பெருமான் தான். சரி, சனி சரியில்லை, தொழில் சரியில்லை, மரணங்கள் வந்து சந்திச்சிடக்கூடாது. இந்த சனி சரியில்லாத ஜாதகங்களை கர்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய இதில் வந்து என்ன சொன்னால் சனி சரியில்லாமல் இருந்தால் என்ன சொன்னால் அங்கே என்ன நடக்கிறது, இளமையில் அங்கு மரணம் ஏற்பட்டு விடுகிறது. இளமையில் மரணம் யார்? தகப்பன் தான் இறந்து போயிடுறார். தகப்பன் இறந்து போயிடுறார். சரி, இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னால் சனி ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா கர்ம ஜாதகமாக இருந்தால் என்ன செய்யணும், வெளிநாட்டுக்கு போயிடும், இல்லைன்னா அந்நிய பாஷை போகிற இடத்துல போய் தொழில் பாரு. உனக்கு அந்த சனி வந்து என்ன சொன்னா கர்ம ஜாதகமாக வேலை செய்ய மாட்டார். என்ன காரணம்னா அந்நிய பாஷை கூடியவன் தான் சனி. அதாவது வந்து அவன் பேசுகிற பாஷை வந்து நமக்கு புரியக்கூடாது. அந்த மாதிரி இடங்களில் தொழில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம் இந்தியாவில் இருக்கின்ற வரை வந்து ஓட்டாண்டி லண்டனுக்கு போயிடுச்சு. லண்டனில் போய் இன்றைக்கி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு தொழில் பார்த்து வீடு எல்லாம் வாங்கிருச்சு. ஆனால் அட்ரஸ் இங்கே கிடையாது, இங்கே எந்த எவிடன்ஸும் கிடையாது. போயிடுச்சு. கல்யாணம் முடிச்சுட்டு போச்சு. கல்யாணம் முடித்தவர் வந்து லண்டனில் இருந்தார், அங்கே போய் இருந்துக்கிடுச்சு. அப்போ உன்னுடைய வளர்ச்சி தன்மைகள் வந்து என்ன சொன்னான்னா நீ பிறந்த நாட்டுக்கு தெரியாது. சொல்லலாம், நான் வந்து லண்டனில் வீடு வாங்கிட்டேன், அங்கே நல்லா இருக்கேன், சந்தோஷம். ஆனால் நீ பிறந்த இடத்துல அந்த வெளிச்சத்தை வந்து என்ன சொன்னால் உன்னால் காட்ட முடியாது. இதுதான் சனி. அப்போ வெளிநாடு போயிருங்க, அந்நிய பாஷை பேசக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அந்த ஏரியாவுக்கு தமிழ்நாட்டுக்காரத்தில் பிறந்தவங்க போயிருங்க. போனீங்கன்னா என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். மாற்றம் வந்துக்கிறோம். ஒரு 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 ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்றைக்கி ஜாதகம் பார்க்க வர்றாரு. அவர் ஜாதகம் நல்லாயிருக்கு, அவர் ஜாதகம் நல்லாயிருக்கு. அவருடைய பிள்ளைகள் ஜாதகம் ரெண்டும் கர்ம ஜாதகம். அவர் எங்கே போய் இருக்காருன்னா விருதுநகர் மாவட்டத்தில் போய் பிறந்தவர். விருதுநகர் மாவட்டத்தில் போய் பிறந்தவர் என்ன சொல்கிறார், ஆந்திராவில் போய் கடை வச்சுருக்கார். ஆந்திராவில் போய் கடை வச்சுருக்கிறதுனால அந்த நபர் வந்து என்ன சொன்னால் புருஷன் பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்கார், நல்லா இருக்கார், எல்லாம் இருக்கிறாரு. ஆனால் பையனுக்கு வந்து என்ன சொன்னான்னா கர்ம ஜாதகமாக இருக்கிறதுனால வேலை சரி பண்ண முடியவில்லை. பிள்ளைக்கு வந்து கல்யாணம் முடிச்சிருச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு. அங்கே கர்ம ஜாதகமாக இருக்கிறதுனால குழந்தை வந்து என்ன சொன்னான்னா செட் ஆக மாட்டேங்குது. இதுக்கு தீர்வு, இதற்கு தீர்வு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து காலபைரவர் வழிபாடு தான் பண்ணும். காலபைரவர் வழிபாடு பண்ணுவது அல்லது என்ன சொன்னான்னா வந்து அயல் தேசத்தில் போய் இருந்துடணும். அயல் தேசத்தில் போய் இருந்தால் என்று சொன்னால் நமக்கும் அந்த மக்களுக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் வராது. அவங்களுடைய பாஷை பேசுகிறது நம்ம பிறந்த மதர் டங்க்கு வந்து என்ன சொன்னால் வித்தியாசம் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா சைன் பண்ணிக்கலாம்.
இதுதான் சனியை வந்து சரிப்படுத்துறதுக்கு உண்டான வழி. சுக்கிரனை சரிப்படுத்துறதுக்கு உண்டான சனியை சரிப்படுத்தலாம். காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக விரதம் இருங்க, உங்களுடைய கர்ம வினை வந்து கண்டிப்பாக தீரும். சுக்கிரனை சரிப்படுத்துவதற்கு என்ன செய்யணும்? சுக்கிரனை வந்து சரிப்படுத்துவதற்கு என்ன சொன்னான்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா வந்து என்ன சொன்னால், சுக்கிரன் வந்து இந்த இடத்தில் இருக்கின்றவர்கள், சுக்கிரன் இந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா, நம்ம மிதனத்திலேயோ கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ இருந்துருச்சுன்னா போராட்டம் தான். தனுசில் இருந்துச்சுன்னா போராட்டம் தான், மகரத்தில் இருந்தால் போராட்டம் தான், கும்பத்தில் இருந்தால் போராட்டம் தான். இது என்ன கல்யாண வாழ்க்கையை பாதிக்கும். அப்போ கல்யாண வாழ்க்கையை பாதிக்காமல் இருப்பதற்கு, என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, இது வந்து என்ன சொன்னான்னா முன்னமே பார்த்து என்ன சொன்னான்னா, இதே இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய எதிராளி என்று சொல்லக்கூடிய கணவருக்கோ மனைவிக்கோ இல்லாத இடத்துல வந்து இந்த இடத்தில் இல்லாமல் வந்து சுக்கிரன் இருந்தது என்று சொன்னால் ஓரளவு 65% வந்து அணைச்சி கொண்டு போயிடும். ஏன்னா ஒரு பக்கம் சரியில்லை, ஒரு பக்கம் சரி இருக்குது. அப்போ இதுதான் ஒரு ஜாதகத்தை விட இப்படி தான் இதுதான் லக்னாதிபதி எப்படி இருக்கார், 6, 8, 12 மறையக்கூடாது. அப்படி 6, 8, 12 மறைந்திருந்தாலும் குரு பார்வை இருந்தால் தப்பிப்பதற்கு வாய்ப்புண்டு. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து கர்மக்காரன் சனியை பார்க்கணும், இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து என்ன சொல்கிறார், இந்த மாதிரி கோணங்களில் இருந்தாலோ, சுக்கிரன் வந்து இந்த மாதிரி கோணங்களில் இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்கிறது. இதற்கு தீர்வு வந்து என்ன சொன்னால், இந்த மாதிரி இல்லாத ஜாதகங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா, இல்லாத ஜாதகங்கள் அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரக்காரர்களுடைய நட்பு கிடைக்கும் போது இந்த தோஷத்தை எடுக்கலாம். சரி, சனி இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்ம ஜாதகமாக இருக்கிறது என்று சொன்னால், சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய தொடர்புகள் வரும்போது அந்த ரேட்டிஃபிகேஷன் கொஞ்சம் கிடைக்கும். லக்னாதிபதியை வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்னாதிபதி வந்து சரியில்லை என்று சொன்னால் நீங்கள் விநாயகரை போய் வந்து என்ன சொன்னாலும் டெய்லி பார்க்க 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 அந்த கர்மாக்கள் குறையும். டெய்லி வாரத்தில் வந்து என்ன சொன்னான்னா திங்கக்கிழமை ஒரு விடலை ஓட்டணும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சனிக்கிழமை ஒரு விடலை போடணும். இவ்வளோதான். இதை ரெகுலராக செஞ்சு வந்தீங்கன்னா இந்த ஜாதகங்களில் இருக்கின்ற அந்த ஏற்ற தாழ்வு பிரச்சனை, நொந்து போகிற தன்மை பிரச்சனை, டென்ஷன் இத்தனை வந்து என்ன சொன்னா குறைவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கலாம். குறைவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கலாம். இல்லை என்று சொன்னால் நீங்கள் இவர்கள் எந்த விதத்திலும் முன்னேறி இருக்கிறார்களா என்று சொன்னால் உண்மையாகவே முன்னேறலை. முன்னேறாமல் வந்து என்ன சொன்னா போராடி கொண்டே இருக்கிறார்கள். இங்கேருந்து இது வந்துருமா, அங்கேருந்து அது வந்துருமா, எதுவுமே வந்து என்ன சொன்னான்னா வராது. என்னை பொறுத்தவரை நான் திரும்ப தான் சொல்கிறேன், எதுவுமே வராது. வர வைப்பதற்கு நாம் வந்து முயற்சி செய்யணும். நம்ம ஜாதகம் இதுதான் அப்படிங்கிறத கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிடணும். இதுதான் என்னுடைய லக்கண புள்ளி, இதுதான் நான் இப்படித்தான், என்னுடைய ஸ்ட்ரெச்சர் இதுதான், இந்த ஸ்ட்ரெச்சருக்குள்ளே தான் என்னுடைய கிரகம் இருக்கிறது, எனக்கு என்னதான் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை நாமோடு ஃபிட் பண்ணி பார்க்கும்போது அப்படியே வேலை செய்கிற மாதிரி நாம் வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த உருவாக்கத்திற்கு என்ன செய்யணும்? சுதர்சன சக்கரம் தான். அவன் என்ன சொல்கிறான்னா, ஒரு ஜோதிட சூத்திரத்தை சொல்லியிருக்கான், 2 மந்திரங்கள் சொல்லியிருக்கான். அந்த 2 மந்திரத்தை எவன் ஒருவன் டெய்லி சொன்னானோ, அது இப்போ சொல்ல விரும்பலை. என்ன காரணம்னா அதெல்லாம் ரகசியம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன என்ன செய்யணும் அப்படின்னா, சுதர்சன சக்கரம் உங்களுடைய ஜாதகத்தை சுதர்சன சக்கரத்திற்குள் போடுங்கள். போட்டு வீட்டில் வச்சு டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்மவினை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும், சுக்கிரன் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும், லக்னாதிபதி 6, 8 மறைந்திருந்தாலும், அந்த சுதர்சன சக்கரத்தில் வந்து காலபைரவருடைய சிலையை வைத்து காலபைரவருடைய அஷ்டகம் என்று ஒன்று இருக்கிறது. சுக்கிரனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய மந்திரம் இருக்கிறது, சனியுடைய தோஷத்தை போக்கக்கூடிய மந்திரம் இருக்கிறது. இதை வீட்டில் வைத்து என்ன சொன்னான்னா வந்து வாரத்தில் வந்து என்ன சொன்னால் 3 நாள் பூஜை பண்ணணும், இல்லை 5 நாள் பண்ணணும். வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி விரதம் இருந்தால் நம்முடைய கர்மாக்கள் வந்து குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். எல்லாருமே தான் தான் அப்படிங்கிறது, இந்த தானெல்லாம் வந்து உங்கள் கட்டை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை நீங்கள் யார் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இந்த தான் என்பதை வந்து நீங்கள் விட்டு இந்த சூழ்நிலைகள் இப்படி இருக்குங்கிறத ஒரு நாளைக்கு ஜாதகத்தை கொண்டு வந்து அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட, என்னை பொறுத்தவரை நான் வந்து நீங்கள் வந்தேங்கன்னா என்னுடைய தலைமையில் ஒரு கர்மா ஏறும். கண்டிப்பாக இடத்துக்கு வந்து பேசும்போது என்ன சொன்னால் என்னுடைய பேச்சை கேட்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். உங்களால் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வந்துவிடும். ஆனால் அந்த கர்மாவை நான் வந்து காசு கொடுத்து, காசை நீங்கள் கொடுத்துருவேன், நான் வாங்கிடுவேன், வாங்கிட்டு வந்து அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். ஆனால் அது என்னைத்தான் சேரும். அப்படிங்கிறதுனால தான் நான் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் எல்லாம் பண்ணிட்டேன். காரணம் என்ன சொல்கிறேன்னா வந்து இதெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்து நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நல்ல உள்ளங்கள், நல்ல ஆத்மாக்கள் தேடி வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் இருந்தால் தாராளமாக வாருங்கள். உங்களுடைய கர்மாவை வந்து சரி பண்ணுவதற்குண்டான வழி வந்து 3 பக்கத்தில் அடங்கிடும். அதை ரெகுலராக பூஜை பண்ணணும். பண்ணிட்டு என்ன சொன்னால் நீங்கள் வந்து இலகுவாக ஒரு வாழ்க்கையை கொண்டு போவதற்குண்டான நிம்மதியை வந்து ஜோதிட சாஸ்திரம் கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.